முடிச்சாலும் இன்னைக்கு நாடகம் கட்டபொம்மை நாடகம்.
கட்டபொம்மை நாடகம். டேய், எங்கடா கட்டபொம்மை எங்க உள்ள இருக்காரா?
நாடகம் இல்லைன்னு சொன்னேன்.
இல்லன்னு சொன்னியா?
ஆமா.
ஆ.
இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகத்தை கதம்பத்தை.
ஆ. கதம்பத்தையா?
இல்லையா?
எங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் தான் வச்சிருக்கீங்க, என்ன மூணு ரெண்டு பேரும் வேணுமே?
நான் ரெண்டு பேரும் மதம் கூட்டி போயிட்டேன் நேத்து.
ஐயா.
போச்சா? அதான் பிள்ளைட்டு நான்.
வாய பாரு ஆசை.
கூந்தல் கருப்பு, இவள் குண்டுய சிவப்பு.
ஆஹா. நீ எப்படா பார்த்த அதை போய்?
இல்லையா, டைமிங் வேற மாதிரி இருந்துச்சு, இன்னொன்னு கோச்சுக்காதயா.
சரி சரி.
பாடறிய நம் படிப்பெரிய பணியாரம் நான் சாப்பிட்டு வந்தேன்.
அப்புறம் ஆ, சாப்பிட்டியா?
பொம்பளை வேலையை பேசுறாவா?
நல்ல ஒரு 5 லிட்டர் பீச்சை டீ வச்சு குடிங்க.
பெரிய சுஜி பெருமை அது.
நீதான் பீச்சை ஆ.
பேசி பாப்பாமனே.
ஆ?
தம்பியை காணுமா?
என் தம்பியா காணுமா? அதே குடு அப்படிதான்.
ஏய், உன் தம்பியை காணோமா?
நல்லா இருக்கீங்களா?
நான் பார்க்கவே இல்லை உங்க தம்பிய.
நீ முடியாது, கார்த்திகை மாசம் முடியாது. அது சான்ஸே இல்லை. இல்ல, அது ஊருக்கு போயிட்டேன்.
உங்க அப்பாவையும் காணுமா?
நான் போயிட்டேன், நான் பிறந்தோடனே போயிட்டேன்.
சோறு தாங்க தின்னேன்.
நான் அந்த அக்கா என்ன பியா குடிச்ச அப்புறம் அவர் தான் போட்டுச்சு. நான் அங்க உட்காந்து நான் அப்புறம் நான் அப்பளம் பாயசம் சாப்பிடாம வேற.
காலையில தான் ஊருக்கு போவேன். ஏன் போட்டு உசுர வாங்குற?
அட செவிட்டு முண்டடா. ஹலோ, நீ சாப்பிட்டீங்களா?
நான் காலையில தான் ஊருக்கு போவேன். இப்பயே போனா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ, சம்பளமா?
நீங்க இப்பயே போறீங்களா?
சரித்த, நான் அப்பயே சொன்னேன், தங்கச்சி விஜயலட்சுமி நல்லா புள்ளையா கூட்டி சாப்பிடணும். செவிட்டு முடிய விட்டுட்டேன் படுத்துட்டு. இல்லை, என்ன எப்படி வச்சு எப்படி ஓட்டுறது? நீங்க எங்க வண்டியில இருந்தீங்களா?
நான் எப்பயோ வந்துட்டேங்க.
எப்ப போவீங்க?
நீங்க காலையில ஊருக்கு போறீங்களா?
நீங்க சோறு சாப்பிட்டீங்களா?
நான் காலையில ஊருக்கு போவேன்.
உங்க அப்பா பேர் என்ன?
உங்க அம்மா காணுமா?
புருஷன் கூட்டி போயிட்டான். டியூட்டி பிள்ளை நல்லா பாப்பா விளக்க மாட்டேன் வீட்டுல ரோட்டில் விஷத்தை வச்சாலும் வச்சிருவாங்க பேசாம இருந்தா. நீங்க எப்ப நாளைக்கு நாளைக்கு வருவீங்களா?
உங்க சித்தியை பார்க்க போறீங்களா?
சித்தப்பன் கூட்டி போயிட்டேன் பொங்கலுக்கு, ஊருக்கு பொங்கலுக்கு. நான் ஏன்டா நீ வேற? வச்சுட்டு அது 2 வருஷம் முன்னாடி வச்சுட்டாங்களே. நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க
எப்பதான் போவ?
இன்னும் ஒரு 2 வருஷம் ஓட்டிட்டேன்னா போயிருவேன். என்ன இல்ல, நாடகத்துல இருந்து 27 வருஷம் வந்துருச்சு. 2 வருஷம் எப்படியாவது ஓட்டிட்டேன்னு வச்சுக்க, 29 வருஷம் டிக்கெட் வாங்கிடலாம். ரிசர்வ் கேஸ், அதுக்கு மேல ஏஜென்ட் அவ்வளவுதான். நீங்க.